ரத்தத்தின் ரத்தங்களாகிய அன்பு உடன்பிறப்புகளே, திருக்கோயில் நிதியிலிருந்து கல்லூரிகளை துவங்க திட்டமிட்டிருக்கிறேன்.
கட்சி பேர்ல அண்ணாவை வச்சுக்கிட்டு காலேஜ் கட்டுறதெல்லாம் தப்புங்கிறாங்க. அநியாயமா இருக்குல்லக்கா.
எழுதி கொடுக்கறவன் கொடுத்தாலும் பேசுறவங்களுக்கு கொஞ்ச நாள் புத்தி வேண்டாம்.
எழுதி கொடுக்கறத ஒழுங்கா பேசு, இல்லைன்னா கேச போடுவாங்கிறாங்க.
ஸ்டாலின் தொடர்ந்து 30 மாசமா 1,16,00,000 குடும்பத்துக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு வர்றாரு. இந்த அடிமை கூட்டம் பேசுனதை பாத்தியா?
ஒரு ஏமாத்து வேலைங்க. தமிழ்நாட்டுல எத்தனை கோடி குடும்பம் இருக்குது, எல்லாத்துக்கும் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதுனா தமிழ்நாட்டோட நிதி நிலைமை என்னங்க ஆகுறது? ஸ்டாலின் எதையோ சும்மா சொல்லிட்டு இருக்கிறாருங்க.
ஸ்டாலினால மாசம் 1000 ரூபாய் கொடுக்க முடியாது, ஏன்னா தமிழ்நாட்டோட நிதி நிலைமை அப்படி இருக்குன்னு சொன்ன எடப்பாடி 2021 தேர்தல் அப்ப நான் ஜெயிச்சா 1500 ரூபாய் கொடுக்கறேன்னு சொன்னாரு.
2021ல நாங்களும் தான் மாசம் 1500 ரூபாய் தரோம்னு சொல்லியிருந்தோம். நீங்க 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 1500 ரூபாய் விட்டுட்டீங்களே.
மாதம் 1500 ரூபாய் தரேன்னு சொல்லியும் மக்கள் உங்களை தோக்க வச்சிருக்காங்கன்னா அப்ப அவங்க ஆளுமை திறன் மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம்.
எம்ஜிஆரும் அந்த அம்மாவும் வளர்த்தெடுத்த அதிமுகவுக்கு இப்படி ஒரு தலைமையா?
இந்த அம்மா மட்டும் பிறந்திருந்தா இந்த அடிமை கூட்டத்தை கண்ணுலயே அடிச்சு கொண்டிருக்கும்.
எம்ஜிஆர் மட்டும் இருந்திருந்தா என் அன்பு நண்பர் கலைஞரோட பையன் ஸ்டாலின் என்னோட ஓட்டுன்னே சொல்லியிருப்பாரு.